அன்பான அனைத்து யூடியூப் வாசகர்களுக்கும் என்னுடைய வணக்கம். இப்போது உங்கள்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா இந்த முத்திரையை பற்றி முன்னாடி பேசியிருப்பேன். அந்த முத்திரைகளில் நமசிவாய அப்படிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா இப்படி அஞ்சு விரலில் இது ந ம சி வ யா அப்படின்னு சொல்லி நமசிவாயங்கிறது இங்கேருந்து ந ம சி வ ய நமசிவய அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பேன். நமசிவயங்கும்போது நான் ஆரம்பிக்கிறப்போ நாங்கிறது மொத வரணும். அப்போது கட்டை வரல நான் வரணும், ஏன் மோதிர வரல நான் கொண்டு போகிறீங்க அப்படிங்கிற கேள்வி உங்களுக்கு வர்றது நியாயம்தான். அப்படிதான் கேள்வி வரணும். இப்படி கேள்வி வர்றப்போ என்ன பண்ண முடியும்? ஒருத்தர் சொல்கிறத ஏற்றுக்கிறதா ஏற்றுக்க வேண்டாமா? இது ஒரு முட்டாள்தனமான கருத்து மாதிரி இருக்குதே. அஞ்சு விரல் இப்படி இருக்கும்போது இங்கேருந்து ஆரம்பிக்கிறதுங்கிறது எந்த விதத்தில் நியாயம்? இப்படி பிடிக்கக்கூடியதை யோகா முத்திரைன்னு சொல்லுவாங்க. அது அதிகமாக நெருப்பாக தான் இருக்கும். அந்த நெருப்பை ஏன் உதாரணம் சொல்கிறோம் அப்படின்னா, அந்த நெருப்புத்தன்மை அப்படிங்கிறது எல்லாத்தையும் எரித்து ஒன்றுமில்லாமாக்கும். அதை வந்து கடைசியில் கொஞ்சம் சாம்பலாகவும் கொஞ்சத்தை புகையாகவும் மாற்றி அனுப்பிச்சிடும். சாம்பலானது வந்து பார்த்திங்கன்னா மண்ணோட மண்ணாயிரும். புகையானது உங்களுக்கு காற்றுல பறந்து கலந்து போய் பிரபஞ்சத்தில் அண்டவெளியில் கலந்துரும். அந்த நெருப்பை கொழுந்து விட்டு எரிய வைக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் கிராமத்தில் வாழ்ந்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அடுப்பு எரிக்கும் போது பார்த்தீங்கன்னா ஊதாங்குள்ள வச்சு ஊதுவாங்க, ஊன்னு ஊதுவாங்க. நம்ம உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய தீமையும் நமக்கு ஆப்போசிட் இருக்கக்கூடிய தீமையும் விஷயத்தையும் எரிக்கணும் அப்படின்னா அங்கே வந்து நெருப்பு இருக்கணும். நெருப்பு இல்லாமல் எரிக்க முடியாது. ரெண்டாவது, ஆன்மீக தன்மை சூடு இருந்தால் தான் உடம்பு வந்து உயிரோடு இருக்கும் தன்மையில் இருக்கும். இந்த சூடு அதிகமாச்சுனாலுமே வெடித்து வெளியே போகிற மாதிரி இருக்கும். அதான் காய்ச்சல் அதிகமாகி லிவர் போயிடுச்சு, கிட்னி போயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி. அப்போது சூடுங்கிறது வந்து ஒரு பிரதானமான விஷயம். சூடு இருந்தால் தான் ஒரு இயக்கம். இறந்து போன பிணங்களுக்கு பாருங்கள், ஃப்ரீஸ் ஆயிரும். அந்த இறந்து போன பிணங்களை வந்து பார்த்திங்கன்னா வைக்கிறதே ஐஸ் பெட்டியில் தான் வைப்பாங்க. அந்த இறந்த உடலை வந்து வைக்கிறதே ஐஸ் பெட்டியில் தான் வைப்பாங்க. ஏன் ஐஸ் பெட்டியில் வைக்கிறாங்க அப்படின்னா, அங்கே ஜில்னஸ் இல்லை அப்படின்னா அந்த சூடுகள் வெளியிருந்து வர சூடு, உள்ளேருந்து வரக்கூடிய சூடு வந்து என்ன ஆகும்னா வேறு மாதிரி கிளப்பி விட்டுரும். அப்போ அது வேறு மாதிரி நிலைக்கு போயிடும்.
ஒரு சொத சொதப்பு தன்மைக்கு வந்துடும் சூடு இல்லைன்னா. அப்போது இந்த கட்டை விரல் நெருப்பாகவும் இந்த ஆள்காட்டி விரல் காற்றாகவும் இருந்தால் மட்டுமே இங்கே உடம்புல வந்து பார்த்திங்கன்னா இந்த சூடும் தன்மை வந்து இயங்கும். அப்போ இந்த முத்திரையை பிடிச்சா உடம்புல வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆன்மீகத்துக்கு உரிய யோக முத்திரைன்னு சொல்லி அந்த யோக முத்திரை மூலமாக நம்ம உடம்புல வந்து பார்த்திங்கன்னா உஷ்ணம் அப்படிங்கிறது, அந்த சிவன் அப்படிங்கிற சக்தி, அந்த உயிரோட்ட சக்தி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப தெளிவாக இயங்கும். நெருப்பு காற்று அப்படிங்கிறத இங்கே ஃபிக்ஸ் பண்ணி வச்சுட்டாங்க. இப்போ இது நெருப்பு காற்றுன்னு வந்துருச்சு அப்படின்னா இதை வந்து ஆகாயம்னு நாங்கள் சொல்கிறோம். ஏன்னா என் குருநாதர் சொல்லி கொடுத்துட்டாரு, இப்போ நானும் அதை தான் சொல்கிறேன். அப்போ நாம் நிற்கிறது எங்கே நிற்கிறோம்? பூமியில். நமக்கு நடுவில் வந்து பார்த்திங்கன்னா பெரிய அண்டவெளி இருக்குது, அதாவது ஓப்பன் ஸ்பேஸ் இருக்குது. அதை தாண்டி மேலே பார்த்தீங்கன்னா ஆகாயம் நம்ம கண்ணுக்கு தெரியுது, இருக்குது அண்டவெளி தான். ஆனால் அது மொத்தமே இப்படி மேலே இருக்குது எல்லாமே ஆகாயம் தான். நிற்கக்கூடிய இடம் மட்டும்தான் பூமி. இப்போ இது ரெண்டு வரல என்ன? இது மண், இது நீர். அப்போது இந்த மண்ணும் நீரும் இருக்கிற இடத்துல மனிதன் இருந்து இந்த சிவன் சக்தி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆகாயத்துக்கு மேலே இருக்குது. அது ரெண்டையும் கனெக்ஷன் பண்ணுற இடம் தான் வந்து பார்த்திங்கன்னா நடுவில் ஆகாயம். அப்போது சிவன் ஒரு பக்கம், சக்தி ஒரு பக்கம் இருந்து அது ஆகாயத்தின் மூலமாக கனெக்ஷன் ஆகுது. ஸோ இந்த மாதிரி கான்செப்டில் பஞ்சபூத தன்மையை அஞ்சு விரலில் நம்ம ஆளுக பிரதானமானது. கட்டை விரல் இல்லை அப்படின்னா நிறைய பேர்த்துக்கு கைகளை இயக்கிறது ரொம்ப கஷ்டம். கட்டை விரல் அடிபட்டாலே கை இயக்கிறது கஷ்டம். அப்போது இந்த ஒரு விரல் இல்லைன்னா மீதி விரலை வச்சு பண்ணும்போது ரொம்ப கஷ்டம். சூரியனை தான் பிரதானமாக சொல்லுவாங்க. அந்த சூரியனிலிருந்து இந்த பூமி மற்ற கிரகங்கள் எல்லாமே கிரகங்கள் எல்லாமே தோன்றுதான் சொல்லுவாங்க. அதிலிருந்து வெடித்து புறப்பட்டு அப்படின்னு சொல்லி இதை நீங்கள் கேலக்சின்னு சொல்லிட்டு கூகுளெல்லாம் போய் அடிச்சிங்கன்னா நிறைய யூடியூப் வந்து நிறையா சொல்லியிருப்பாங்க. அதில் என்ன, சுழற்சியில் ஏற்படக்கூடிய அழுத்தத்தினால் வந்து பார்த்திங்கன்னா பூமி கோல உருண்டை, நெருப்பு உருண்டை உருவாகுது. நீங்களே காற்றுல வந்து பாருங்கள், நல்லா வேகமாக போயிட்டே இருந்தீங்கன்னா குளிர்ச்சியான காற்று கூட உங்களுக்கு சூடாக. அப்போது காற்றுல பஞ்சபூத சக்தியும் இருக்குது. அது அதிவேகமாக வரும்பொழுது என்ன ஆகுதுன்னா நெருப்பின் தன்மையை கொண்டு வருது அப்படின்னு உங்களுக்கு தெரியும். அப்போ அந்த காற்றுலேருந்து நெருப்பு உருவாகுது. அந்த நெருப்புலேருந்து தெரிச்சு போனதான் மற்றதெல்லாம். அப்போ நெருப்பு வந்ததுக்கு அப்புறம் தான் மீதி எல்லாம் உருவாயிருக்குது. அதுக்கு முன்னாடி வெறும் அண்டவெளியாக மட்டும் இருந்திருக்குது. அதில் வெறும் காற்று மட்டும் சுற்றிட்டு இருக்குது. அந்த காற்று ஒரு அழுத்தத்தின் காரணமாக ஒரு நெருப்பு கோலத்தை உருவாக்கி அந்த நெருப்பு கோலத்தின் மூலமாக தெரிச்சு போய் விழுந்தது தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மற்ற எல்லாம். இந்த கட்டை விரலுக்கு நெருப்பு அப்படிங்கிற விளக்கம். இந்த மாதிரி விளக்கம் எந்த குருமாரும் எனக்கு சொல்ல, அவங்க அஞ்சு விரலுக்கு விளக்கம் கொடுத்தாங்க. நான் என்னுடைய அறிவு தேடல், என்னுடைய கருத்தை ஒழிய உங்களுக்கு இந்த கருத்தை உங்கள் மேலே திணிக்கணுங்கிற ஆசை எனக்கு இல்லை. ஏன்னா எனக்கு இதில் நம்பிக்கை இருக்குது. காரணம் என்ன, இது பிடிச்சோம்னா இந்த முத்திரை நெருப்பின் வேலை செய்யுதுன்னு தெரியுது எனக்கு. அதனால் நமக்கு நமசிவாயங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இது நாவாக வர முடியாது. ஒருவேளை இது நாவாக இருந்தால், இது மாவாக இருந்தால் என்னாகும்? மண்ணும் தண்ணியும் சேர்ந்து எப்படி இருக்கும்? ஒரு பிடிமானத்துக்கு நிற்கவே நிற்காது. இங்கே கொஞ்சமாவது காற்று வந்து பட்டுதுன்னா கொஞ்சம் இடுக்கி நிற்கும். இல்லை கொஞ்சம் வத்தணும், அந்த நீர் தன்மையை வத்தணும், அப்போ நிற்கும். இந்த சதை வந்து இப்படி தொங்கிட்டு இருக்குது, இப்படி பொத்து பொத்துன்னு தான் இப்படி தொங்கிட்டு இருக்கும்போது இப்படி பொத்து பொத்துன்னு ஆடுதுன்னு வச்சுக்கோங்க. பெருசாக தொங்கி ஆடுதுன்னா எவனால் ஓட முடியும்? முடியாது. அப்போது சூடு இருந்தால் தான் அது ஃபிட்னஸ் ஆகும். அப்போ கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இது நாவாவோ இது மாவாவோ இருக்கவே முடியாது. காரணத்தை கொண்டும் நாவோ மாவோ ஆகவே ஆகாது. இது என்னுடைய கருத்து. ஏன்னா இந்த கருத்து வந்து ஏற்கனவே யோகா முத்திரையை வச்சு நோய்களையும் வந்து பார்த்திங்கன்னா நான் சரி பண்ணியிருக்கிறேன். யோகா முத்திரையை வைக்கும் பிடிக்கும் பொழுது ஏற்படக்கூடிய கழிவு நீக்கத்தை பார்த்துருக்கிறேன். அடுத்தடுத்த நிகழ்வுகள் ஆன்மீகத்தில் வந்து வளரக்கூடியதை பார்த்துருக்கிறேன். இப்படி எல்லாத்தையுமே உணர்ந்ததுனால தான் உங்களுக்கு அதை சொல்லியிருக்கிறேன். யாருக்காவது எங்கேயாவது உங்களுக்கு அந்த மாதிரி கருத்துக்கள் தோணலாம். அப்படி கருத்துக்கள் தோணும் பொழுது புத்தரே என்ன சொல்லியிருக்காருன்னா, புத்தர் ஓசோலேருந்து எல்லாருமே சொல்லியிருக்கக்கூடிய கருத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மனிதன் சொல்லக்கூடிய விஷயத்தை அப்படியே எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதை ஆராய்ச்சி பண்ணி பார்க்கறனாலும் பார்த்துக்குங்க. கம்பல்சரி இதுதான் நா, இது மா, யா. அதனால தான் சிவய நம அப்படிங்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பவர் ஜாஸ்தி. சிவய நம அப்படிங்கிறதுக்கு பவர் ஜாஸ்தியாக இருக்கிறதுக்கு காரணம், ஆரம்பிக்கிறது நெருப்புலேருந்து ஆரம்பிக்கிறதுனால உங்களுக்கு பவர் ஜாஸ்தி. ஸோ கட்ட இந்த கை பிரகாரம் பார்த்தீங்கன்னா சிவய நம தான் ஆரம்பம். அதாவது சிவய நம தான். நமசிவாய சொல்லணும்னா இங்கேருந்து வரும். ஸோ நம்மளுடைய கைகளில் வைக்கும்போது இதுதான் கணக்கு. பிடிச்சிருக்கிறவங்க ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.